நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தியை பிடிச்சி கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க நம்ம மாயாவும் குருவன் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு தாங்க சொல்லணும். வீடியோ வந்து செம்ம மாசாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கார்த்தி வந்து ஆட்டோவில் ஏறி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பின்னாடியே பின்தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் கதிரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம குருவரன் வந்து கால் பண்ணுறாங்க. என்ன மாயா, நம்ம பிளான் எல்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சா, கார்த்தி வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார், நம்ம பிளான் எல்லாம் பயங்கரமாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஆல் போஸ்ட் ஒட்டினோடனேயுமே வந்து அதை பார்த்துட்டு அவன் வெளியில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். தயவுசெய்து வந்து நீங்களும் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார், நான் சொல்கிற ரூட்டு பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி போகிற ரூட்டெல்லாம் சொல்கிறாங்க. உடனே குருவரன் வந்து அந்த இடத்துல வந்து அவங்களோட வண்டியை எடுத்துகிட்டு கார்த்தியை பிடிக்கிறதுக்காக அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்தியை வந்து மாயா கதிர் ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம க கார்த்தியை காட்டுறாங்க. அவர் வந்து பதட்டத்திலே போய்கிட்டு இருக்காரு. அவங்களோட அத்தை வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையான நியூஸ் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து ஒரு பதட்டத்திலே வேகமாக போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கோர்ட்டில் வந்து நம்ம ஜானகியை வந்து ஜட்ஜு வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா நீங்கள் கார்த்தி வந்து உயிரோடு இருக்கான்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா அவன் எங்கே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வக்கீல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, கார்த்தியை பிடிக்கிறதுக்காக தான் போலீஸ்காரன் அதுக்கடுத்து மாயா எல்லாருமே போயிருக்காங்க, கார்த்தியை கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடியே நீங்கள் கேட்டதுனால தான் இவ்வளோ டைம் கொடுத்தோம், இப்போ பார்த்தா அங்கே கார்த்தியும் வரல யாரும் வரல, கார்த்தி உயிரோடு இருக்கிறாங்கிறதுக்காக ஆதாரத்தை கூட நீங்கள் வந்து என்கிட்ட சப்மிட் பண்ணலை, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து உங்களை நம்ப முடியும், உங்களுக்கு இத்தனை நாள் டைம் கொடுத்தேன்ல, இத்தனை நாள் வந்து அவனை பிடிக்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்ககிட்டையும் கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மேடம், கூடிய சீக்கிரம் வந்து கார்த்தியோட தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் ஒரு பக்கம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா குருவரன் வந்து கரெக்டாக வந்து நம்ம கார்த்தி போன ஆட்டோ ஆட்டோக்கு முன்னாடி போய் காரை நிப்பாட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்திக் வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ கரெக்டாக வந்து போலீஸ்காரங்க வந்து வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா நம்ம கதிர் மாயா வேறு வந்து நின்றுறாங்க. அவரால் தப்பிக்கவே முடியல. டக்குன்னு போலீஸ்காரங்க எல்லாருமே சுற்றி வளைச்சிட்றாங்க. சுற்றி வளைச்சி வண்டியில் ஏற்றிடுறாங்க. வண்டியில் ஏற்றிட்டு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. எங்கே போய்கிட்டு இருக்க, ஒழுங்கா வா, கோர்ட்டுக்கு வா, இவ்வளோ நாளாக வந்து உயிரோடு இருந்துக்கிட்டு எங்களுக்கே தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து குருவரன் வந்து திட்டிட்டு வண்டியில் வச்சு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, சார் தயவுசெய்து வந்து என்னை இப்போதைக்கு வீட்டில் விடுங்க, நான் வந்து எங்கள் அத்தையை பார்க்கணும், எங்கள் அத்தை இறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. என்னது உங்கள் அத்தை இறந்துட்டாங்களா, உங்கள் அத்தை இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வால் போஸ்ட் ஒட்டினதே நாங்கள் தான், நீ அந்த அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், உன்னை வெளியில் வர வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, அதனால தான் இப்படி ஒரு பிளான் போட்டோம், கரெக்டாக நீயும் வந்து வசமாக மாட்டிக்கிட்ட, ஒழுங்காவா நீ வந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல வந்து பிடிச்சி கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே கரெக்டாக வந்து இதுக்கு மேலெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து தீர்ப்பு வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நீதிபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நமக்கு மாயா அதுக்கடுத்து குருவரன் வந்து மாசா என்ட்ரி காட்டுறாங்க. மேடம் ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கார்த்தியோட வராங்க. கார்த்தியை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. ரகுராமுக்கே ஒன்றும் புரியலை, என்னடா நம்ம கூட நம்பலை, ஆனால் கடைசியாக வந்து கார்த்தி உயிரோட தான் இருந்திருக்கான், நம்ம தலையிலேயே வந்து மண்ணை போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி வந்து ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து மாயா வந்து கார்த்தியை பிடிச்சிட்டு வந்துட்டா, நம்மளை காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. கார்த்தியை பார்த்தோன்னே அங்கே சர்ச்சுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்ன நீ எப்படி உயிரோடு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மேடம் அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கார் கார்த்தி. உன் பேர் தானப்பா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே ஆமாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி வந்து நாடகம் ஆடிருப்பீங்க, இறந்துட்டேன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடி ஒரு அப்பாவி ஒரு ஆளை வந்து அங்கே வந்து ஜெயிலுக்குள்ளே வ வைக்கிறதுக்கு காரணமாயிட்டீங்க. நீங்கள் இனிமேல் வந்து வெளியில் சுற்றிக்கிட்டு இருந்தால் இந்த நாட்டுக்கு தான் கேடு, உடனே உள்ளே தூக்கி வைக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி அதுக்கடுத்து புவனேஸ்வரி ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு பயங்கரமாக வந்து ஆர்டர் போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜானகி வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே ஜானகி ஜானகி வந்து மாயா போய் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப thanks மாயா, நீ இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குமோ தெரியலை, என் மேலே வந்து குற்றவாளி பட்டத்தை கட்டி உள்ளே அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரியம்மா நான் இருக்கிற வரைக்கும் உங்களை அந்த நிலைமைக்கெல்லாம் போக விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராமுக்கு வந்து ஜானகி மேலே வந்து ஒரு பாசம் வர ஆரம்பிச்சிருது. ஜானகி வந்து தப்பு எதுவும் பண்ணலை, நல்லது தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து ஜானகியை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.